அது சுருக்கமாக சொல்ல போனால் பத்து மாசத்துல பிறக்கிற புள்ள ஒரு தாய் பதினஞ்சு மாதம் வயிற்றுல வச்சிருந்தால் யாருக்கு பிள்ளை இல்லைங்க, பாரம் தானே அதுக்கு. பனியும் நிலவும் பொழியும் நேரம் மடியில் சாய்ந்தால் என்ன, பசும் பால போலே மேனியெங்கும்.
இந்த பாலை வந்து வெளியிடாதனே.
இப்படியே இப்படியே வர ஒன்று இது இங்கே இப்படியே கிடந்து உள்ளுக்கு அங்கே விர வாரதுக்கும் அங்கே நெறி இப்படியே எப்படி விரவணும் வந்தால் அப்படியே பேந்து காய காய பிடிக்க சரிஞ்சு கொண்டு வரும். இதை இப்போ இதெல்லாம் இந்த வெட்டின மட்டைகள் எல்லாம் காய கழட்டி விட அப்போ வட்டி சின்னனா வரும். அப்போ வார பாலை டப்புன்னு சரிக்கும். இல்லாட்ட ஒல்லி வாத்துற காரணம் என்னென்றால் அது வந்து பெருக்கிறதுக்கு விடாது.
ஒல்லி பத்திர காரணம் என்ன? இது
அண்டிங்க இதெல்லாம் மட்டேன் இது அண்டி
இந்த மட்டை அண்டி அண்டி இருக்கு பாருங்க. மட்டை அண்டின உடனே மிஞ்சி ஒல்லி பத்திட்டு
வெயிலே படையில
வெயில் படம் வெயில் படணுமோ?
பின் எதுக்கும் வெயில் வராட்டா வேந்தென்ன? வயிற்றுக்காக மனிதன் இங்கே கயிற்றில் ஆடுறான் பாரு, ஆடி முடிந்து இறங்கி வந்தால் அப்புறம்தான் சோறு.
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். இந்த எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். அதாவது இப்போ நேரம் வந்து ஏழகால் ஆயிட்டுது. நேற்றைய தினம் வந்து நான் வீடியோ போடல. கராச்சியில் வந்து எனக்கு சரியான வேலை கூடன்ற காரணத்தால் வீடியோ எடுக்க என்னோட போகலா சூழ்நிலையாக போயிட்டுது. அதான் வீடியோ எடுக்கல. ஓகே, அப்படியே கேட்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் யார் ஒரு கூட ஒரு ஐயா வந்து நிற்கிறாருன்றதை நீங்கள் நினைப்பீங்க. இவர் வந்து பல பல வேலைகளை தெரிஞ்ச ஒரு ஆள். அப்படி கேட்க ஒரு நடிகர் நாயகன் தான் நான் சொல்லலாம். ஓகே, அப்படி கேட்க நான் ஐயாவோட வந்து கழிச்சு பார்ப்போம். வணக்கம் ஐயா, உங்களோட பேர்?
வணக்கம். ராசன் ஐயலிங்கம்.
டாசன் ஐயலிங்கம். டாசன் ஐயலிங்கம் என்ற பேர்லேயே வந்து நிறைய வீடியோக்களை வந்து வெளியிட்டிருக்கேன்னு சொல்லியிருந்தார். என்னையை வந்து பார்க்க சொல்லியிருந்தார். இப்படி தான் வந்து ஒரு தான் வந்து ஒரு நடிகன் நடிகன் என்று சொல்லி கொண்டிருந்தார். நானும் ஒரு சில வீடியோவில் ஒன்றும் பார்க்கல, இனித்தான் அதை வந்து பார்க்க வேணும். ஓகே, இன்றைக்கு வந்து ஐயா வந்து நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தென்னம்பிள்ளை வந்து தென்னம்புள்ளியாகவே இருக்குது, ஒரு காயம் தெரியுதில்லை கனியம் தெரியுதில்லை. அப்படின்னா நான் ஐயா கூட்டி கொண்டு வந்து காட்டும் பொழுது இதில் வந்து ஒரு சில விளக்கங்களை ஐயா சொல்லியிருந்தார். இதில் வந்து பல விளக்கம் இருக்கப்பன் இதை வந்து அதை அதன்படி செஞ்சாதான் அது வந்து ஒரு காயோ கனியை தருமென்று சொல்லி என்ன அதை வந்து சில மக்களுக்கு வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தென்னம்பிள்ளையை வச்சா சரி, பசலையை போட்டால் சரி, தண்ணியை ஊற்றினா சரின்ற மாதிரி அது அது ஏற்ற வேலையில் அது அது வளர்ந்து கொண்டு வரும் பொழுது அதுக்குரிய வேலையில் நான் கண்டிப்பாக செய்ய வேணும். செஞ்சால் தான் அதுக்கு நீ தரும். என்ன அதுக்கு நாங்கள் வந்து என்ன செய்ய வேணும்?
ஒரு மட்டைகளை பிரித்து பிரித்தா தான் பாலை நெ நெரியாமல் பாலை வரும்.
ம்
இரண்டாவது சில மரங்கள் வெச்ச காலத்தில் அப்படி ஏறாட்டா அது நெறிஞ்சபடி தான் இருக்கும். மட்டைகளை நாங்கள் பிச்சு கிச்சு இருந்தால் தான் பாலையில் பாலை வந்து அதால் பலன் எங்களுக்கு கிடைக்கும். மற்றும்படி கிடையாது. ஏன்டா பாலை மட்டைக்கு நெறிஞ்சுவோம், நெறிஞ்சால் காய்க்க மாட்டேன்.
ஆ
அப்போ நாங்கள் ஏறி அதுகளை எல்லாம் உலக்கி இதாண்டு சொன்னால் தான் காய்க்கும்.
இப்போ தென்னம்பிள்ளையை பொறுத்தவரையில் என்ன ஒரு எல்லா தென்னைகளுக்கும் அப்படி செய்ய வேணுமோ?
ஆரம்ப காலத்தில் உள்ள தென்னைக்கு ஒரு கால் ரெண்டு தரம் செய்தால் தான் அது காய்க்கும். இப்போ இந்த காய்க்க துவங்கினால் பாரத்தில் இது இல்லாட்டால் அப்படியே நெறிஞ்சபடி தான் இருக்கும்.
அப்போ உங்களோட வருஷ காலத்துல இருந்து இப்போ இந்த தொழில் செஞ்சு வாரீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ எத்தனை தென்னையில் பார்த்துருப்பீங்க நீங்கள்?
ஓ அப்படியே நான் என்ற வயதுக்கு க தென்னைக்கு மினைக்காட்டு செய்திருக்கிறேன்.
என்ன
எனக்கு தந்த கூலியை விட அது இன்றைக்கு சந்தோஷமாக தேங்காய் எவ்வளோ இளநீ எவ்வளோ எடுத்து சந்தோஷமாக பிரயோசனப்படுகுது. அதில் நட்டம் இல்லை. ஆனால் செய்யணும், இல்லாட்டால் நோய்களும் வந்து கொண்டு இருக்குது.
வேலை தென்னையிலுக்காக தானே நோயில் வந்துன்றது.
இல்லை தென்னைகளுக்கு இப்போ நோ நோய் நோய்களும் வந்து கொண்டு இருக்குது.
நோயில் என்று சொன்னால் எப்படி தென்னைகளுக்கு வந்து என்ன நோயில் வந்துட்டு இருக்குது?
அதுக்கு இப்போ சொல்லுன என்னென்னா அந்த ஒரு கிருமி தான் அது நிற்குது. அந்த கிருமியையும் அழிக்கிறதுக்கு இன்னொரு கிருமி விட போகிறோம்னு சொன்னால் நாங்கள் என்னத்தை யோசிக்கணும்?
ம்
அப்போ இதை யாரை உற்பத்தி செய்தபடியாக தானே ஒரு கிருமி வந்து நிற்குதுன்னா அந்த கிருமியை அழிக்கிறதுக்கு இன்னொரு கிருமி வருதுதான் என்று சொன்னால் இது நாங்கள் செய்த மாதிரி தானே கிடக்கு, அரை செய்து விட்டு கிடக்குது என்றால் எங்கள்கிட்ட வளங்களை குறைக்கிறதுக்கு.
ஆமாம். அப்போ நீங்கள் செஞ்ச தென்னையில் வந்து இப்போ எல்லாமே நல்லா காய்ச்சி கொண்டு இருக்குது அப்படி தானே?
ஓ ஓ அதில் பிரச்சனை இல்லை, அது நல்ல காய்ச்சி.
இப்போ இப்படி பார்க்க எங்கண்ட எங்கண்ட மேல் தென்னை பாருங்க தெரியும். இந்த தென்னையில் வந்து இப்போ என்ன பிரச்சனை, இதில் என்ன செய்ய வேணும்?
நீ நீங்களே பாருங்க, கீழே நின்று பாருங்க, நல்லா நெருங்கிக்கிட்டுது.
ஓ நெருங்கிட்டேன்னா மட்டை
மட்டும் மட்டை நெருங்கினால் பாலையே விர விடாது. கொஞ்சம் வீதியாக கிடந்தால் தான் பாலை ஓடி டப்பனை வரும்.
நெருக்கமாக இருக்கும்.
இல்லாட்ட மட்டைக்கே நெறி விடுறானு, பிஞ்சு பாலான நெறி வெட்டனோட அதுக்கு காய்க்க.
ஆ ஆமாம். அப்போ இப்படியே வச்சு நாங்கள் தண்ணியை ஊற்றி ஊற்றி ஊற்றினாலும் பாலையில் வந்து ஒவ்வொரு நிமிஷமாக நார்மலாக கருகி கொண்டு போகும்.
தண்ணியை பசலையை அடுக்கி போட்டாலும் மரம் பெருசாக மலாளிக்கும் இல்லாது பலனை தெரியாது.
ம்
அங்கே எப்படி என்றாலும் இங்கே பசலை கூட கூட அங்கே மட்டை நெருக்கி கொண்டு வரும் பாலை.
ஓகே. அங்கே அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னது இப்போ பசலை வந்து என்ன சொல்ல பசலை அன்றைக்கெல்லாம் வட்டி போட்டிருப்போம். வட்டி போட்டோடனே பாலை வந்தோடனே கருகுது பாலை, இந்த நெருக்கம் இல்லாதபடியால் என்ன?
ஏன்னா அங்கே ஒரு வெளியே வாரதுக்கு இடம் இல்லை, நெருங்கினால் ஒன்றும் செய்யலை. அது புள்ள மாதிரி தானே.
ம் ம்
ஒரு குழந்தை பிள்ளையை நெரிச்சு பிடிச்சால் பொடி என்ன செய்யும்?
கத்தல்
கத்துமே கத்தாது.
அது சரி.
அதான்.
ஓகே. அப்படி இருக்க உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஒரு நடிகன் என்று சொல்லியிருந்தீங்க. அதாச்சும் வந்து எனக்கு தெரியலை. நான் இப்போ ரெண்டே தான் ஐயா வந்து முதல் முதலாக சந்திச்சுக்கணும். அதாச்சும் நேற்றைய தினம் போகும்பொழுது இப்படி உங்களை க ரோட்டில் கண்டு தான் இவரை சந்திச்சு இப்படின்ற தான் எனக்கு வந்து இப்படி சொல்லியிருந்தார் வந்து பார்த்துட்டு. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு உங்கள்கிட்ட இருக்கிற திறமைகள் அதாச்சும் வந்து உங்களை நல்லா பாட்டு பாடுவீங்களோ
ஓ
என்ன ஒரு ஒரு எனக்காண்டி ஒரு விடிய காலமே இப்போ ஒரு இப்போ இந்தியா எதிர்காலம் எங்களுக்கு நல்லா இருக்கத்தக்கதாக ஒரு நல்ல ஒரு பாட்டு வந்து பாடுங்க. அப்போ
ஆனால் இப்போ குரல் வளங்கள் கொஞ்சம் புல இது இது அது ஒரு தின பாடணும் அப்படின்னா ஒரு கொஞ்சம் பொழுது பாட ஒரு சிவப்பு ஒரு தின ஒரு சொட்டு சொண்டில் பூசினா தான் அழுக கட்டும்.
சரி பரவாயில்ல, குரல் விளம்பரம் இப்போ என்ன சொல்லுங்க அப்போ. ம்
அதுக்கு அதுக்கான ஒரு சொட்டு சிவப்பு சிவப்புன்ட்டுனா நம்ம இல்லையோ, அதில் கொஞ்சம் ஒரு பச்சை ஒன்று அடித்தா தான் நாடகங்கள் வந்தெல்லாம் செய்கிறது.
அது என்னது சொல்ற சொல்கிறேன்.
சும்மா நாங்கள் எங்கிட்ட சுயநலத்தில் செய்யலாது. ஒரு தின மெய் மறந்தால் தான் அதுன்ற சுவைகள் வரும்.
ம்
நல்லா ஆடுவன். அதுக்கு அதுக்கு தக்கின ஒரு நேரங்கள் இருக்குது. இப்போ காலம் இல்லைன்னா செய்யலாது. அது
விடிய காலமாக வந்து இப்போ நாங்கள் இப்போ என்ன சொல்லுங்க, இப்போ இந்த சித்திரை புத்தாண்டு வந்துட்டு எங்களோட வாழ்க்கை வந்து ஒரு எதிர்காலமாக ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கணுன்ற உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு வரி உண்டு, ஒரு பழைய பாட்டில் ஒரு சின்ன ஒரு வரி உண்டு.
ம்
உங்களை பார்க்குற ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு நடிகன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஒரு நடிகனுக்கு வந்து விடிய காலம் என்றாலும் சரி, பொழுது விட்டாலும் சரி, மதியமானாலும் சரி, அவனுக்குள்ளாக திறமை கண்டிப்பாக இருந்தே ஆகும்.
ஒரு இப்போ ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் பாட்டு ஒரு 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 கொஞ்சம் அதுவும் நான் நான் பழம் பாட்டுக்காரன் தான்.
ஓ அப்போ இந்த பாட்டு பாடுங்க, ஒளிமயமான எதிர்காலம். பழைய அது பழைய பாட்டு தான், சவுந்தரராயன்.
அது அதுக்கு வேணாம் குப்பிகளும் வேணும். ஒரு கொஞ்சம் ஏதாவது ஒரு பழம்.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டே பாடும்.
பனியும் நிலவும் பொழியும் நேரம் மடியில் சாய்ந்தால் என்ன, பசும் பால போலே மேனியெங்கும் பழகி பார்த்தால் என்ன, இல்லறம் கேட்டேன் பொது நலமென்று என்னையே காணவில்லை. ஒரு ஓட்ட வீடு ஒன்பது வாசல் அதற்குள்ளே ஆட்டமொன்று, ஒரு கால தேவியின் கலக்கம், ஒரு மாலை தேவனின் மயக்கம், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பிறப்போதும் துவக்கத்தில் துன்பம். அது புள்ள பாட
ஆனால் இந்த பாட்டு பாடும் பொழுது பாருங்க, ஒரு அசைவும் ஒரு இசைவும் வந்து அவர் கூடாக வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஆணும் பெண்ணும் பிறக்கும் பொழுது என்ன சொன்னீங்க?
அது
ஒரு ஆணும் பெண்ணும் பிறக்கும் பொழுது
துன்பங்கள் இருக்கிற
துன்பங்கள் இருக்கிறதான், அது வாழ்க்கையில் எல்லாருக்குமே நடந்து கொண்டிருக்கிறது. பழைய காலத்து பாடல் வந்து சொல்லப்போனால் ஒவ்வொன்றுமே வந்து சரியான ஒரு அர்த்தமுள்ள பாடல்கள் தான். நான் கேட்
கிடக்குற பாட்டு பழம்பாட்டு பாடுவன். அது இது அது ஒரு காலை உள்ள பாடையில் அது ஏன்னா
இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஜொலியான ஒரு ஆள். அதாச்சும் வந்து அவங்களோட அவங்களோட இதுக்கு வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாச்சும் குடிச்சாதான், அதாச்சும் வந்து வரைக்கோணுமென்ற குடிக்கிறது இல்லை, அப்படி இல்லை. இது இப்படி இசை நிகழ்ச்சியில் செய்யும் பொழுது தங்களை மெய்மறந்து செய்யணுமென்று சொல்லியிருந்தார். அது சில சில பேற்ற கலைஞர்மாருக்கு எப்படி இருக்கோ தெரியல. சில கலைஞர்மாருக்கு தாங்கள் செய்கிறது தான் வெறியாக இருக்கும்.
சில பேருக்கு கொஞ்சம் குடித்தா தான் அது சரியான முறைக்கு வரும். என்ன அப்படி தானே? ஓகே, அப்படி இருக்க சந்தோஷம் நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. நல்ல திறமைகள் இருக்குது, நல்லா நல்லா இருந்துச்சு குரலும். ஓகேண்ணே, அப்போ நாங்கள் இப்போ எந்த தண்ணி இப்போ ஃபஸ்ட்டுக்கு செய்வோம்?
அது சின்ன அதில் அதை க்ளீன் பண்ணி விட்றேன்.
இப்போ இது என்ன கீழே இருந்து இப்போ
க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி இல்லாட்ட கிருமிகள் இல்லை எனக்கு இங்கே வேறுங்க. கிருமி என்றால் மரத்தை உய்ய விடுமே.
ஃபுல்லாடி தென்னம் குத்தி மாதிரி எடுக்கணும் பட்டு தண்டி. என்ன
ம் சுப்புர வேண்டாம். அது சுத்தம் அதில் போனால் பத்து மாசத்துல பிறக்கிற புள்ள ஒரு தாய் பதினஞ்சு மாதம் வயிற்றுல வச்சிருந்தால் யாருக்கு பிள்ளை இல்லைங்க. பாரம் தானே அதுக்கு. லேசண்டு என்ன தானே அது. இது
கத்தி சும்மா நல்லா அறுத்தறி. இது
மற்றது கிடக்கு.
இது இருந்தாலும் இப்படி எல்லாம் இருந்தால் என்ன வளராதோ?
அதை உய்ய விடாது.
ஓகே, அப்படி இருக்க நாங்கள் வந்து இந்த பெரிய மரத்தை வந்து ஏறுறது இல்லை இந்த எல்லாத்தையும் பார்ப்போம். உதயன் போடுறது
அந்த
எது? அந்த
இப்போ இது இது இல்லாட்டா கொடுத்த தின்றுடும் இல்லை.
அந்த கயிறு பிஞ்சு வட்டி போடுமோ?
ம் அதுக்காக தான் இதை போடுறது.
கயிறு போடுறது
காலை விரிய விடாம.
இதில் முழு மட்டையும் பட்டணும்.
சி அது சும்மா க்ளீன் பண்ணி.
அப்போ என்ன எல்லாம் புள்ளையாத்தான் இருக்கும். எல்லாம் கீழே வந்து வயர்வல் போகுது. வட்டி விழுந்தேக வயரில் விழுமோ?
இல்லை இல்லை மாறுமா.
என்ன வட்டு கிடக்கண்டு போட்டியல் உங்களை பாலை வந்திருக்கு போல என்ன?
ஆ வந்துடாக்குது நெறிஞ்சுதான் உங்களுக்கு.
என்ன எல்லாம் கிழிக்கிறீங்க? தென்னோழி அவ கிழிச்சு போடுறீங்க.
வெயிலே படையில
வெயில் படம் வெயில் படணுமோ?
பின் எதுக்கும் வெயில் வராட்டா என்ன?
அப்போ இனி மழை மட்டும் காய்க்கும். இனி இதில் வந்த பாலையெல்லாம் கருகி போட்டுதானே.
ஆ இது காயாதபடியால் இதுவள் புல பார்த்தீங்களோ பாலை வந்து காய்க்கையில் அதுக்கெல்லாம் காரணம் நெருக்கம்.
அதான் இது என்ன பாக்கு மாதிரி வந்துட்டேன்னு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கேன்னு. மட்டையில் இருக்கிறீங்க, கதிரையில் இருக்கிற மாதிரி.
ஓ
அவ்வளோ அனுபவம் தானே. மேல்
பார்த்தீங்களா இதுவளெல்லாம் பாளையன்ற தலைப்பு ஒன்றுமே இல்லை, வெறும் கோது.
ஆ மேலே நிற்கிறவங்களுக்கு தான் தெரியும் முதற்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்குன்ட்டு.
அவ்வளோத்துல நெ நெரிச்சு போட்டுது. வயிற்றுக்காக மனிதன் இங்கே கயிற்றில் ஆடுறான் பாரு. ஆடி முடிந்து இறங்கி வந்தால் அப்புறந்தான்றா சோறு.
பயமாக கிடக்கு உங்களை பார்க்க எனக்கு. இந்த மட்டையில் எப்படி இருக்கிறீர்கள்?
அப்படித்தான் வயிற்றுக்காக மனிதன் இங்கே கயிற்றில் ஆடுறான் பாரு. ஆடி முடிந்து இறங்கி வந்தால் அப்புறம்தான் சோறு. சோம்பேறியாக இருந்து விட்டால் சோறு கிடைக்காது தம்பி. நீ சுறுசுறுப்பில்லாமல் மூளைக்கே இருந்தால் சுவையும் கிடைக்காது தம்பி. நான் அனுபவம் கொஞ்சம் புதுசு.
நல்ல குரல் உண்மைக்குமியா. நீளும் பக்கத்தை பக்கத்தை வச்சிருந்தா நெருக்கம் என்ன காய்க்காதேன்னு வந்து பக்கத்தை பக்கத்தை இதில் புலசரி எதுவும் முழங்குவது என்ன இல்லை இல்லை இதெல்லாம் பாளையில் வந்து இருந்து இப்படி இருக்கின்றது.
ஆ எல்லாம் நெறிஞ்சு போய் வந்துடாக்கு.
இது பாளையோ
ஆ எல்லாம் நெறிஞ்சு வந்துடாக்குது. அப்படியே உள்ளுக்கெல்லாம் அழுகி போட்டது.
அழுகிட்டோ?
ம்
இந்த பாளையம் எனக்கு சரி வராது நீ.
இப்படியே இப்படியே வர ஒன்று இது இங்கே இப்படியே கிடந்து உள்ளுக்கு அங்கே விர வாரதுக்கும் அங்கே நெறி எப்படியே எப்படி விரவணும் வந்தால் அப்படியே பேந்து கா காய பிடிக்க சரிஞ்சு கொண்டு வரும். இது அப்படியே கிடக்க நெரிச்சு நெரிச்சு இந்த இந்த மட்டைக்கே நெரிச்சு கிடந்தால் காயாது. இதெல்லாம் இங்கே நெரிச்சு போட்டுது.
ஆ உதனி இந்த பாலை சரி வரும் தானே?
எது உள்ளுக்க இதாக பழுதா போச்சு.
உது பழுதா போட்டுதோ? அப்போ என்ன வெட்டி எறிய வேண்டிய?
நெறி நெறிஞ்சு போச்சு. அது அப்படியே கிடக்கட்டு.
ஓய் என்னண்டு?
காம்பெல்லாம் தண்ணி ஏறியா கலருது. ஏன்டா அங்கே நெருக்கி பிடிச்சனோட அதுக்கு நீரோட்டம் இல்லை.
ஆ ஆ சரி, அதுக்கு வேலை.
ஓகே இப்போ எல்லாம் வெயில் படும். இனிமேல் வட்டுக்கு வெயில் படும். வெயில் பட்டனோட கிருமிகள் எல்லாம் சாகும்.
ஆ
ம் இல்லாட்டா இதுக்கு இப்பெல்லாம் பாருந்தான்.
உள்ளுக்கு என்ன கிடக்கா இப்போ உள்ளுக்க எல்லாம் இப்போ சரி சிறப்பு தான்.
ம் மழை தண்ணி அறியா இது ஊர்பட்ட
இப்போ நான் ரெண்டாவது நிலை வர்றார். இதுவும் சரியா நெருங்கிட்டேன்.
சரி ஆளே வட்டுக்குள்ளெல்லாம் கிடக்கு.
என்னடாக்கா இப்படியே விட்டால் தென்னை ஃபுல்லாக பழுதா போயிருமே.
எல்லாம் சரியா நெருங்கி நெல்ல பாளைகள் வந்து சாகு.
தென்னையும் பிள்ளைய பிள்ளைன்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. பிள்ளை மாதிரி அதையும் கவனிச்சா தான் அது சரி. என்னண்டு?
எல்லாம் வட்டு கடந்து நெருங்கி போச்சு.
ஆ இப்போ வந்து ரெண்டாவது தென்னையை வந்து வெட்டி கொண்டிருக்கிறார். ஆ கீழே எல்லாம் வெட்டி எல்லாம் படுத்தி விட்டுக்கிற கோழியெல்லாம்.
இந்த தென்னை என்ன சொல்லு சரியோ?
ஆமாம், இனிமேல் இந்த மட்டைகள் காய
வேலை முடிஞ்சு பெறாங்கிறீங்க என்ன?
பின்ன போலாம். கஞ்சல் உப்பு இடம் தான் ரெண்டுமே ஒன்றுமே இல்லை. நெருக்குனால் பெருக்க விடாது. எல்லாம் மட்டைன்ற நெருக்கம் பெருக்க விடாது.
ஒல்லி பற்றிட்டேன்.
இவ்வளோ புளியோ என்னமோ இந்த மட்டை காஞ்சு கலர வார பாலை அப்படி நீரதும்
ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா வந்து எல்லா விஷயங்களையும் முடிச்சுட்டு இறங்கி இருக்கிறார். மேலே பார்த்து என்ன எதுவும்
இது சரியாக நெருக்கின்றார். பாலையெல்லாம் நெருங்குது.
இப்படியே இருந்துச்சுன்னு சொன்னால் பிரயோசனமே இல்லை.
எப்படியே இருந்திருந்தால் எந்த காலத்துலேயும் அப்படி தான் கிடக்கும். ஏன்னா பண்ணாடை அட்டு இது ஒன்று இப்போ வெயில் பட்டனோட அகழ்வாடி மட்டையெல்லாம் க கழட்டு அந்த வெட்டின மட்டைகளை எல்லாம் இப்போ இந்த வெயில் பட்டனோட கலண்டனோட அப்போ மரம் லேசாக இருக்கும்.
ஆமாம். ஆ
அப்போ வார பாலை டப்பனை குத்தும் சரிக்கும். இல்லாட்டா அப்படியே தான் நிற்க போகுது ஓலிகளோட கிடந்தா. இவ்வளோ பாருங்க தானே அதுக்கு நெருக்கு.
ஓ சரி. அப்போ அதனுடைய
இப்போ இதெல்லாம் இந்த வெட்டின மட்டைகள் எல்லாம் காய கழட்டி விட அப்போ வட்டி சின்னனா வரும்.
ம்
அப்போ வார பாலை டப்பனை சரிக்கும். இல்லாட்ட அப்படியே தான் நிற்க போகுது.
ரெண்டு கறி போடுமே.
நின்று கறிக்கும் குத்தனை எங்கே என் பாருங்க தேங்காய் குலை எங்கேயும் நான் எப்படி கிடந்ததை கண்டீங்களே சரிஞ்சியான கிடக்கு கீழான தூங்குறது.
ம் ஆமாதான். ஓகே.
இதெல்லாம் குத்தினபடி தானே. இதெல்லாம் காம்போட கிடக்குங்க பாருங்க. இது இது வந்து எப்படியே பாலையோட காம்போட கிடக்குது.
ம் நிமிந்து நிற்க என்ன
எப்படியே எப்படியே தான் நிற்குது. அப்படி இருந்தால் என்ன நெறியும் ஓலைகள் கீழால் குறைச்சி கொண்டு பாலை வந்தனோட வேறு இப்படி சரி வேறு சரிஞ்சா தான் அவருக்கு.
சரி, அதுக்குரிய சத்து கிடைக்காது. எப்படி நின்றுச்சுன்னு சொன்னால் இப்படி நின்றாதான் அதுக்குரிய இது இருக்கும், போசா கிடைக்கும்.
ம் இல்லை இங்கே பாருங்க, இதில் எத்து எத்தனை காயை பிடிச்சிக்கிறாங்க பாருங்க, பிடிச்சி கிடாக்குது.
உண்மைதான். நீங்கள்
அது நெறி கொண்டோடியா காய்க்க விடாது. மட்டை மட்டை எப்படி அண்டு ஒவ்வொரு மட்டைக்கு ஒவ்வொரு பாலை வரும்.
ம்
ஒரு மாதத்துக்கு ஒவ்வொரு பாலை வர்றது தென்னையில் ஒவ்வொரு மட்டைக்கால. அது வந்தனோட அது நெரிச்சனோட அவர் பிஞ்சு தானே குழந்தை புள்ளான அது உடனே நொந்துவோம். நொந்தனோட அவர் பெருக்க விட இப்படி தான் எல்லாம் கிடக்கு.
இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய எவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. இப்போ நாங்கள் தென்னையை உண்டாக்கினா சரி, அதை அதை சரியான முறையில் செய்ய வேணும். என்ன செஞ்சால் தான் அது சரியான கனியை தரும்.
இங்கே இதெல்லாம் ஒல்லி பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒல்லி வந்துடுற காரணம் என்னென்றால் அது வந்து பெருக்கிறதுக்கு விடாதஞ்சு அண்டிங்க இதெல்லாம் மட்டேன்ற இது அண்டி
இந்த ஒல்லி பத்திர காரணம் என்ன? இது இந்த மட்டை அண்டி அண்டி இருக்குது பாருங்க. மட்டை அண்டின உடனே மிஞ்சி ஒல்லி பற்றிட்டு.
பெருக்க பெருக்காது. அப்போ அவர் மூச்சு கொள்ள மாட்டார்.
Okay okay.
இது ஒல்லி முழுக்க ஒல்லிகளான் கிடக்கு.
வந்து எல்லாமே பழுதாக போயிட்டு தான்
ஆ இங்கே இது எந்த காலத்துலேயும் காயாது. இங்கே பாருங்க, இப்படி இதெல்லாம் ஒல்லி மாங்காய் மாதிரி வந்து காயாது, காய்க்க விடாது, நெரிச்சு போ.
மாங்காய் மாதிரி வந்துட்டு.
எப்படி தான் குத்தணும் தானே எனக்கு. இங்கே பாருங்க எப்படி தான் கிடக்கு.
அது சரி,
குலை எப்படி சரிக்கணும், சரிஞ்சாதான் காற்றுக்கு ஆடி கீடி முத்து ஓ முத்து
சரியான இதை தரும். ஓகே, பார்த்துருப்பீங்க தென்னையில் வந்து இவ்வளவோ விஷயம் அடங்கி இருக்குது. இப்போ எனக்கு வந்து இது வந்து இன்றைக்கு தான் சரியான முறையில் தெரிஞ்சிருக்கு. இந்த ஐயா வந்தோடனே நாங்களும் தென்னைக்கு பசலையை வெட்டி போட்டிருப்போம், தண்ணியை ஊற்றிருப்போம், காய்ச்சி இருக்குமென்று நினச்சது.
ம்
ஆனால் காய்க்கிறதுக்கு இப்படியெல்லாம் செஞ்சால் தான் காய்க்குமன்ற.
பார்த்தீங்களா?
ஓகே பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொண்டு காட்டுற இப்படி தான் இருக்கும்.
ஒல்லி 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 பற்றி போய் கிடக்கு.
அடுத்த கட்டம் நான் உங்களுக்கு காட்டுக்க சரியான முறையில் காட்டுவேன். ஓகே, அப்படி இருக்க.
இது இந்த இதெல்லாம் தன்னுடைய திறமைக்கு வந்துட தேங்காய் இட்டு திறமைக்கு வந்துடாக்குது.
ம்
அங்கே அந்த நெருக்கம் நெருங்கியும் அவற்றை போஸ் அவற்றை பவர் தான் காய்க்கணுமென்ட்டு அந்த மூச்சில் காய்ச்சி கிடக்கு.
மூச்சு.
எல்லாம் அண்டி தான் இவற்றை இது அப்படி இருந்து தான் காய்க்கணுமென்று காய்ச்சி கிடக்கு.
ம்
பார்த்தீங்களா? இவ்வளோ நோய் அண்டுப்பட்ட இது மருத்தானே. பார்த்தீங்களா?
இவ்வளோத்தை நீங்களாம் கொண்டு
சும்மா கறிகளுக்கு போடலாம் அந்த ஜம்பல்.
ஓகே ஓகே அப்படி இருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. ஓகே, இதோட அப்புறம் நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே ஐயா.
ஓ ஓ.
ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ கருத்து சம்மந்தமானது எங்களுக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அனுபவம் நிறைய இருந்தால் மறக்காமல் எழுதி கொள்ளுங்க. ஏன்னா மற்றவங்களும் இதை பார்த்து அதன்படி செய்ய வேணும். ஓகே, எங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். நன்றி. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.